ஹாய் மக்களே, welcome to our jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் இல்லை,
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம் மக்களே, எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே மக்களே, நாங்கள் காலையிலே வந்து விடிய காலம் கடகடன்னு பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டோம். ஏன்னா காலையிலே வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தானே.
ஆறரை டு ஏழரை நல்ல நேரம் அந்த டைம்லேயே நாங்கள் பண்ணிட்டோம், ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
பண்ணி முடிக்கல, ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், ஒரு வழியாக பொங்கல்லாம் பொங்கி முடிச்சு அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். முடிஞ்சால் எடிட் பண்ணி போடுறோம் டைம் இருக்கும்போது. சரி ஓகே மக்களே, நீங்களும் எல்லாரும் பொங்கல்லாம் பொங்கி சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருக்கும் பக்கத்தில் அக்கம் பக்கம்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் சரியாயிருச்சா, அந்த யூடியூப் ப்ராப்ளம் போயிட்டு இருந்ததுல கமெண்ட் இது அதை பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு சில பேர், ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிட்டா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே எழுதி வச்சு கொண்டு போனோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அவங்க பண்ண கமெண்ட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். எல்லா கமெண்ட்டுமே ஜெராக்ஸ் எடுத்து அவங்க பண்ண பேட் கமெண்ட் எல்லாமே எடுத்து வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு காப்பி எங்ககிட்ட இருக்குது. ஆன்லைனில் ஒரு
சைபர் கிரைமில் ஆன்லைனில் நாங்கள் பதிவு பண்ணிட்டோம். ஸோ வேறு யாருக்கும் இது இஷ்யூ வரும்போது உங்களுக்கு உங்கள் பேரில் போய் கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்களும் சைபர் கிரைம் டாட் கோவி டாட் காம் ஒரு ஆப்ஷன் ஆன்லைன் வெப்சைட் இருக்குது.
ஆமாம் கண்டிப்பாக போய்
அது சைபர் கிரைமுக்கு ஆன்லைன் டேட்டாவே போகும். நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. நான் பண்ணிட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் என்ன ஒரு நாள் போய் கொடுத்துட்டோம்னா ரெண்டுமே சேர்த்து அவங்க மூவ் பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஒரு நாள் போனோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போயிட்டு அவங்க எல்லாமே எல்லா எல்லாமே வச்சுருக்கோம் எழுதி, என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு, அப்புறம் எந்தெந்த ஐடியில இருந்துலாம் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஐடியெலாம் மென்ஷன் பண்ணி, அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட்டு என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே நான் அப்பப்போ ஸ்க்ரீன்ஷாட்டு எவிடன்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால நான் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு வார்த்தை விடாமல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்டிங்கில் நிறைய இக்னோர் பண்ணி அழிச்சிட்டேன். அப்புறம் எந்த வீடியோவுக்கு எதுலலாம் பண்ணியிருக்காங்க எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுவே நிறைய பேப்பர்ஸ் இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக இன்னொன்று எது ஒன்று எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த காப்பியெல்லாம் கொண்டு போய் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனோம். ஒரு நாள் டைம் அதுவே ரொம்ப ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே போய் ஃபார்ம் வாங்கி சைபர் கிரைமில் கொடுங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு ஒரு நாள்லேயே ஃபுல்
சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் அவங்க போட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் எந்த எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமோ அங்கே சிஎஸ்ஆர் ஒரு காப்பி கொடுப்பாங்க. அதை கொண்டு குடுவாஞ்சேரியில் எங்களுக்கு பக்கத்தில் கூடுவாஞ்சேரி சைபர் கிரைம் அங்கே வந்து கொடுத்தோம்னா அவங்க ஃபைல் பண்ணிடுவாங்க.
ஸோ அவங்க பண்ணுவோன்னாங்க. எனக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு போக முடியல. அப்புறம் இந்த பொங்கல் செலிப்ரேஷன் போகி இது பர்ச்சேசிங், அப்புறம் வீட்டிலேருந்து வந்தாங்க, வந்து அவங்களும் பொங்கப்படி தரது, இப்படி ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்ததுனால எனக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் இன்னும் இன்னும் அடுத்த ஸ்டெப் இன்னும் போக முடியல. அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் மறுபடியும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நான் பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எல்லாமே வச்சுருக்கேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாமே எழுதி எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியுமான்னு தெரியாது. எல்லாமே டீட்டெயிலாக எழுதி வச்சு ஐடியிலேருந்து எல்லாமே வச்சு ஜெராக்ஸ் எடுத்து பர்ஃபெக்டாக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நிறைய சேனலுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி எனக்கு மறுபடியும் கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொன்னாங்க, சிஸ்டர் உங்களுக்கு மாதிரி எங்களுக்கும் வருதுன்னு. வந்தால் நீங்களும் மேற்கொண்டு இந்த மாதிரி பண்ணுங்கள், எல்லாமே டீட்டெயிலாக எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எல்லா டீட்டெயிலும் எழுதி எல்லாமே அட்டாச் பண்ணிக்கோங்க. எந்த ஐடியிலேருந்து வருதுன்னு எல்லாம் மென்ஷன் பண்ணுங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு எவ்வளோ நீங்கள் டெலீட் பண்ணாதீங்க கமெண்ட்டை. நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லா எல்லா மெசேஜும்
டெலீட் பண்ண தான் தப்பா போச்சு. அதை வச்சிருந்தோம்னா நமக்கு நல்ல எவிடன்ஸாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு எதிராக ரெண்டு case, sexual harassment and forgery case ரெண்டுலேயுமே புக் பண்ணுற அளவுக்கு பேசியிருக்கோம்.
அழிக்காதீங்க.
பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம நேமே வச்சு நம்ம ஃபோட்டோவும் வச்சு பண்ணுறாங்க.
அது வந்து ஃபோர்ஜரி. நமக்கு தப்பு தப்பாக தவறான நேம் யூஸ் பண்ணுறதுனால அது வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் பிடிச்சிட்டு போயிடலாம் அதுங்கள.
ஸோ இது மேற்கொண்டு பார்க்கணும் மக்களே. இதுதான் மக்களே நிலவரம். ஏன்னா ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா சிஸ்டர் அப்படின்னு. ஸோ அதுக்காக அவங்களுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன். ஓகே மக்களே, நீங்களும் மற்ற சேனல்காரங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஸ்டேஷன் போகணுமோ போய் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க, அவ்வளோதான். ஓகே மக்களே, எல்லாரும் பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள் Pongal celebration. Okay, thank you.
Okay, bye.